ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ராமராஜ். நம்ம தூண்டி கருப்பு கோயிலுக்கு வந்துட்டோம். கருப்பு கோயிலில் போய் பார்ப்போம். ரொம்ப சக்தி வாய்ந்த கருப்பு கோயில். வந்தவங்களுக்கு எல்லாருமே நல்லதே நடக்கும். கருப்பு கோயில் உள்ளே வந்துட்டோம். பூஜை நடந்துகிட்டு இருக்கு பாருங்க. வேலை பாருங்க, லட்சக்கணக்கான வேல் இருக்கு. நான் வேண்டுதல் வச்சுட்டு போகிறாங்க. வேண்டுதல் நிறைவேறணும்னா இங்கே வந்து எல்லாரும் வேல் வச்சுட்டு அந்த இதை முடிச்சுட்டு போகிறாங்க. அதே மட்டும் குடிக்காமல் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலில் வந்து கயிறு கட்டிக்கலாம். ஆனால் குடிக்காமல் வரணும், அப்போ தான் கயிறு கட்டுவாங்க. குடிச்சிட்டு இருந்தால் கட்ட மாட்டாங்க. கருப்பனை நினச்சி போனோம்னா எல்லாம் நல்லதே நடக்கும். இங்கே எல்லா வேண்டுதலுக்குமே வேல் தான் பரிகாரம். வேண்டுதல் முடிச்சோன்னா வேல் வந்து வைக்கிறாங்க. வேலே வேலி ஆயிடுச்சு பாருங்க. நம்மளுக்கும் இந்த வேல் வந்து வேலியாக நின்று கெட்டதை வந்து தடுக்கும், நல்லது நம்ம நடக்கும் பாருங்க. அண்ணா எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் திருச்சி மாவட்டம் நாகமங்கலம். 3 மாதம் முன்னாடி வந்தேன்.
சரிங்கண்ணே, ஓகேண்ணே, சந்தோஷம் சந்தோஷம்.
கவுரை கட்டிட்டு போனேன். குடிக்காம இருந்திருக்கோம். உடம்பு நல்லா இருந்துச்சு, குடும்பம் நல்லா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு.
குடிக்காங்கண்ணே, கருப்பை உங்களை குடிக்க விட மாட்டாரு. கெட்ட பாதைக்கு போவாங்க, நல்ல பாதையை அவருக்கு வழி காட்டுவார்.
குடும்பத்தை நல்லா இருக்கு.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே, சந்தோஷம் சந்தோஷம்.
நல்லா நோய் நொடி இல்லாமல் வாழ்றோம். பணம் காசு நல்லா வருது. சரி, குடிக்கக்கூடாதுன்னு கருப்பு நம்ம துணை இருக்கணும்.
சரிண்ணே, கண்டிப்பா.
நம்ம குடும்பம் பிள்ளைங்க எல்லாம் பார்க்கணும்.
சரிண்ணே,
இந்த கோயில் நிறைய பேர் இங்கே திண்டுக்கல், கோயம்புத்தூர்லேருந்து வராங்க, வந்துட்டு இருக்காங்க.
உலகம் எங்கேயுமே வந்துட்டு தானே இருக்காங்க.
நம்ம கருப்பு நான் வெளியிட்டு வரோம். கருப்பு நம்மளுக்கு அருள் கொடுப்பாரு. அது வரையும் போதும்ண்ணே.
அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, அப்படியே நிப்பாட்டிடுங்க, அவரே நிப்பாட்ட வச்சிருவாரு உங்களை.
அதை அப்படியே ஃபாலோ அதை நிப்பாட்டிடுவோம். நிப்பாட்டிடுவாரு.
சரிங்க, சந்தோஷம், நன்றி.
சரி, ரொம்ப நன்றி.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், வேலை எவ்வளோ வேண்டுதல் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் வச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். என்ன முடியாது, லட்சக்கணக்கான வேல் இருக்குது. அப்படியே பார்ப்போம், ஒரு பார்வை பார்ப்போம் வாங்க. நல்ல மழை பெஞ்சு இடம் நல்லா கூலிங்காக இருக்குது. இப்போ வேல் வேண்டுதல் வச்சுருக்கவங்க வந்து டக்குன்னு ஈஸியாக நட்டுடலாம். மற்ற நாளில் வந்தோம்னா கொஞ்சம் மண் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும், நட்டு வைக்க முடியாது. நிறையா வேண்டுதல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், என்ன முடியாது ஃப்ரெண்ட்ஸ். என்றதுக்கே எப்படியும் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எவ்வளவோ சாமி பார்த்துருப்போம். நம்ம யூடியூப் சேனல்ல வந்து இந்த valaipoo சேனலில் வந்து இந்த கோயில் மட்டும் இப்போ தான் நம்ம பார்க்குறோம், இப்போ எடுத்திருக்கோம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே ஒரு மன திருப்தியாக இருக்குது. இந்த எல்லைக்குள்ள வரைக்கும் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேலு மை சிலுக்குது ஃப்ரெண்ட்ஸ். உடம்பே அப்படியே இன்னும் வந்ததுலேருந்து எனக்கு அந்த புல்லரிப்பு இன்னும் போகல. கண்டிப்பாக வாங்க, இந்த கருப்பன் அருள் பெறுங்க, நல்லதே நடக்கும், எல்லாரும் நல்லா இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் நம்ம வந்திருக்கோம். இன்னும் எல்லாமே பண்ணுவோம். வேண்டுதல் வச்சுருக்கேன் நானும். வேண்டுதல் முடிஞ்சோன்னே நிறைவேற்றுற வீடியோவும் நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். நல்லா கிளைமேட்டு ஃப்ரெண்ட்ஸ், வெயில் அடிக்க எப்போதும் சொல்கிறாங்க. இன்றைக்கி நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு லேசாக. நல்ல ஒரு நல்லா இருக்குது, எப்படி சொல்கிறேன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், பழைய ரொம்ப நாள் வச்ச வேலை இருக்குது, இப்போ ரீசெண்டாக புதுசாக வச்ச வேலை இருக்குது. நம்ம அந்த வேலை பார்க்கும்போது தெரியுது. நாங்களும் ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு அந்த கருப்பனை வேண்டிக்கிட்டோம். ஃபுல்லாக காட்டுறோம், வேலை ஃபுல்லாக காட்டுறோம் பாருங்க. இது பாருங்க, வீட்டுக்கு கனி வாங்கியாச்சு. ஒரு 2 நிமிஷம்லாம் டூ வீலரில் வந்தனால மாலை கொடுத்தாங்க, அவங்களே கொடுத்தாங்க. அங்கங்கே பக்தர்கள் உட்காந்துருக்காங்க, அதை பாருங்க. நல்ல ஒரு இந்த கருப்பு சாமின்னு சொல்லும் போதே அந்த காட்டுக்குள்ளே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மட்டும் காட்டுக்கு சென்றா இருக்காரு. காடு இல்லை, அவரோட கோட்டை. இங்கே பாருங்க, இங்கிட்டு ஒரு பாதை போகுது, இங்கிட்டு வேல்லாம் நிறையா வச்சிருக்காங்க. என்னாலே எதை சுற்றி பார்க்குறதுன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். நானும் ஏதோ புதுசாக இருந்ததுனால அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க எவ்வளோ வேலை வச்சிருக்காங்க பாருங்க. என் நண்பர்கள் காட்டுவாங்க அவங்களுக்கு வேலை பாருங்க அப்படியே. அதனால் காலையில் வந்தீங்கன்னா ஒரு 10 மணி போல் வந்தீங்கன்னா நல்லா சாமி கும்பிட்டு இருந்துட்டு ஒரு 3 மணி 4 மணி போல் போகலாம். எல்லாம் இந்த துணி கட்டியிருக்கிறதுலலாம் பார்த்தீங்கன்னா வேல் இப்போ தான் நட்டுருக்காங்க. அதான் அந்த துணி அடையாளம் தெரியுது நம்மளுக்கு. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெரிய வேல் வச்சுருக்காங்க மேலே. அவங்க வேண்டுதல் பெரிய வேண்டுதலாக வச்சுருப்பாங்க. பெரிய வேண்டுதல் இல்லை, எல்லா வேண்டுதலுக்கும் சின்ன வேல்லேருந்தே நம்மளுக்கு அந்த கருப்பன் நிறைவேற்றிடுவார். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போகிற பக்கத்துலாம் வேல் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கருப்பு கோயிலுக்கு வர ஃபீல் எனக்கு இந்த கருப்பு கோயிலில் தான் ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிச்சு. ஏன்னா எல்லா கோயிலும் கருப்பு கோயில் போயிருக்கேன், சாமி இருப்பாங்க, 2 குதிரை இது இருப்பாங்க. அந்த கருப்பு கோயிலில் வேல் லட்சக்கணக்கான வேல் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் முடியாது, அடித்து சொல்கிறேன், வேலை என்னவே முடியாது. என்ன வேணா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, இந்த எவ்வளோ பேர் லட்சக்கணக்கான பேர் வேண்டுதல் நிறைவேற்றிருக்கிறத நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஆனால் என்ன முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நல்லா துண்டு கட்டி வேலு வந்து எப்படி இருக்குமோ அதே மட்டும் நல்லா சூப்பராக நல்லா செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வெளியூர்லேருந்துலாம் வந்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வேலோட அழகு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே உடம்பே சிலுக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் எனக்கு அந்த சிலுக்கிறது நிற்கல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்குள்ளே ஒரு பாதை போகுது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து குடிநீருக்கு தண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் சுற்றிலும் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்ரு 3 கிலோமீட்ரு வரைக்கும் வேல் ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு அந்த கருப்பன் அந்த வேல் வைக்கிற இடம் எங்கன்னா ஒரு இடம் கொடுத்துருக்கு.